தமிழக மக்களின் கலாச்சாரம் காத்து நிற்கக்கூடிய இயக்கம் திமுக. காரைக்குடியில் இளைஞரணி பேச்சுப் போட்டியில் அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள தனியார் மகாலில் திமுக இளைஞரணி சார்பாக கலைஞர் நூற்றாண்டு விழா பேச்சுப் போட்டி மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் நாகனி செந்தில்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் மாநில இலக்கிய அணி புலவருமான முன்னாள் அமைச்சருமான மு. தென்னவன், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் ஜி பி ராஜா ஆகியோர் முன்னிலையில் அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் துவக்கி வைக்க போட்டி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் என் உயிரினும் மேலான என்ற தலைப்பில் கலைஞர் குறித்தும் அண்ணாவின் மாநில சுயாட்சி குறித்தும் தலைப்புகளில் உரையாற்றினார்கள். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் பெரியகருப்பன் உரையாற்றும் போது, கொள்கை பிடிப்பு மிக்க இயக்கம் திமுக, தமிழக மக்களின் கலாச்சாரம் காத்து நிற்கக்கூடிய இயக்கம் நமது இயக்கம். பேரறிஞர் அண்ணா, கலைஞர் இன்று நம்மிடையே இல்லை என்றாலும் அவர்கள் வழியில் நின்று அவர்களின் கலவையாக திறம்பட செயல்பட்டு வருகிறார் நமது முதல்வர் என உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் ஜி பி ராஜா, கம்பம் செல்வேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சுப துரைராஜ், மதியரசன், காரைக்குடி மேயர் முத்துத்துரை, துணை மேயர் குணசேகரன் மற்றும் இளைஞரணி துணை அமைப்பாளர்கள், ஏராளமான கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். போட்டியில் மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு தலா ரூபாய் பத்தாயிரம் வீதம் பரிசு சான்றிதழ்களும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது.